வேங்கைகளோ இனி
மத சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சு கடந்த ஓராண்டில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளதாக அமெரிக்காவைச் சேர்ந்த ஆய்வு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது.
இந்த சன் டிவியின் செய்தியை கேட்டீர்களா? சரியாக கேட்டு பாருங்கள். தி இந்தியா ஹேட் லேப் எனப்படும் அமெரிக்க நிறுவனம் கடந்த வருடம் பிஜேபி மற்றும் இந்துத்துவ கூட்டம் எப்படி சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக வெறுப்பு பேச்சுக்களை பேசி அராஜகங்களை கட்டவிழ்த்து விட்டது, தேர்தலுக்காக அதை எப்படி பயன்படுத்தியது என்பதையெல்லாம் அவர்கள் ஆய்வு அறிந்து அதற்கான ஒரு அறிக்கையை 112 பக்கங்களுக்கு வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையை தொகுத்து வழங்கி செய்தியாக்கின இந்த சன் டிவி, இது திராவிட மாடல் அரசினுடைய ஊதுகுழலாக இருப்பதனாலே இந்த செய்தி முழுவதிலுமே அதில் இஸ்லாமியரை குறித்தே இது பேசுகிறதே தவிர ஒரு வார்த்தை கூட அதை கிறிஸ்தவர்களை குறித்தோ கிறிஸ்தவர்களை குறித்து அவர்கள் தாக்கி பேசினதை குறித்தோ இது ஒரு வார்த்தை கூட இந்த செய்தியில் இல்லை.
சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சு கடந்த ஓராண்டில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளதாக அமெரிக்காவைச் சேர்ந்த ஆய்வு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. மத்திய பாஜக ஆட்சியில் சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதாகவும் அவர்கள் அச்சுறுத்தப்படுவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் வெறுப்பு பேச்சு என்பது ஆளும் பாஜக மற்றும் இந்து தேசியவாத இயக்கங்களின் கொள்கை மற்றும் சித்தாந்தங்களில் பின்னி பிணைந்துள்ளதாக த இந்தியா ஹேட் லேப் எனப்படும் அமெரிக்க அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதிக அளவில் வெறுப்பு பேச்சுக்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் 2023ஆம் ஆண்டில் இது 233 சம்பவங்கள் என்ற நிலையை கடந்து 2024இல் 1165ஆக அதிகரித்துள்ளது என்றும் ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் திரு மோடி 63 முறை வெறுப்புணர்வு கருத்துக்களை வெளிப்படுத்தியதாகவும் பாஜக தலைவர்களால் 450 வெறுப்பு பேச்சுக்கள் பரப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் இந்துக்களின் சொத்துக்களை பறித்து இஸ்லாமியர்களிடம் வழங்கி விடுவார்கள் என்ற பிரதமர் திரு மோடியின் பேச்சும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இஸ்லாமிய மக்களை ஊடுருவல்காரர்கள் என்றும் பிரதமர் விமர்சித்திருந்ததும் தேர்தலில் இந்துக்களின் வாக்குகளை பெற சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு ஒரு யுக்தியாக பயன்படுத்தப்படுவதாகவும் த இந்தியா ஹேட் லேப் அமைப்பு தனது ஆய்வறிக்கையில் தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோயில் பாணியில் சர்ச்சைக்குரிய இதர வழிபாட்டு தலங்களையும் கைப்பற்ற வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுவதாகவும் ஃபேஸ்புக், எக்ஸ், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் வெறுப்புணர்வு வேகமாக பரப்பப்படுவதாகவும் அந்த ஆய்வு நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்தியாவில் உள்ள 22 கோடி இஸ்லாமிய மக்கள் தங்கள் எதிர்காலம் குறித்து கவலை கொண்டிருப்பதாகவும் அந்த
ஏன் இப்படி இருக்கிறார்கள்? கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று சொன்ன திராவிட மாடல் கட்சி, திராவிட கட்சிகளுடைய ஊதுகுழலான இந்த டிவி கிறிஸ்தவன் என்று சொன்னால் என்ன குறைந்து விடுமா? சரி, இவர்கள்தான் இந்த ஆய்வறிக்கையில் மறைக்கிறார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல.
சன் டிவி சொல்லாவிட்டால் என்ன, நாம் நம் கிறிஸ்துவ மக்களுக்கு உண்மையையும் விழிப்புணர்வுக்கு உண்டாக்கும்படியாக இந்த செய்தியை நாம் இங்கு பதிவு செய்வோம். முதலாவது இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்திலே எத்தனை இடங்களிலே பெரும்பாலும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவை தவிர்த்து பிற மாநிலங்களிலே இந்த கலவரத்தை தூண்டும் வகையிலே பேசப்பட்டிருக்கிறது. ஆம், 2011 கால கணக்கெடுப்பின்படி 2.5% உள்ள கிறிஸ்தவர்களை குறித்து 18 இடங்களிலே, முஸ்லீம்களை குறித்து 97 இடங்களிலே இது வெறுப்பு பேச்சுக்களை பேசியது. பெரும்பாலான மாநிலங்களான மத்திய பிரதேசத்தில் 20 முறையும், உத்தரப்பிரதேசத்திலே 19 முறையும், மகாராஷ்டிரிலே 15 முறையும், ராஜஸ்தானிலே 12 முறையும் ஆகிய இடங்களிலெல்லாம் தொடர்ந்து இந்த மதவாத அரசினுடைய வெறுப்பு பேச்சு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியரும் குறித்து தாக்குதல் நடத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு கிறிஸ்துவர்களை குறிவைத்து 115 இடங்களிலே இந்த வன்முறை பேச்சு பேசப்பட்டது. தொடர்ந்து இந்த பாடலை பாருங்கள். எவ்வளவு இடங்களில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் இடங்களிலே எத்தனை சதவீதம் இந்த வெறுப்பு பேச்சுகள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக பேசப்பட்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களை இவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் எத்தனை இடங்களில் யார் யார் எப்படி பேசினார்கள், இவர்கள் எப்படியெல்லாம் இப்படி கலவரத்தை தூண்டும் விதமாக இவர் பேசினார்கள் என்பதெல்லாம் குறித்து தெளிவாக இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங்தள் போன்ற இந்த தீவிரவாதி அமைப்புகள், மதவாத அமைப்புகள் 62 இடங்களிலே இந்தியாவின் எந்தெந்த மாநிலத்திலே இவர்கள் பேசினார்கள் என்பதை குறித்து இந்த வரைபடத்திலே இவர்கள் தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். இந்த தீவிரவாதத்தை பேசின Yogi Adityanath, chief minister of Uttar Pradesh 86 இடங்களிலும், நரேந்திர மோடி பிரதம மந்திரி 67 இடங்களிலும், அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் 58 இடங்களிலும், ஹேமந்த் பிஸ்வா சர்மா அசாம் முதல் மந்திரி 36 இடங்களிலும், T Raja Singh BJP Telangana MP 32 இடங்களிலும், நிதிஷ் ராணா மத்திய பிரதேச மந்திரி 29 இடங்களிலும், புஷ்கர் சிங் தாமி முதலமைச்சர் உத்தராகண்ட் 17 இடங்களிலும், அஸ்வனி உபாத்யா பிஜேபி தலைவர் டெல்லி 14 இடங்களிலும், கிரிசிங் மத்திய டெக்ஸ்டைல் மந்திரி 10 இடங்களிலும், பிஜேபி தலைவர் நவீத் ராணா பிஜேபி தலைவர் மகாராஷ்டிரா 8 இடங்களிலும் இப்படி பேசியுள்ளனர். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் தொடங்கி கிறிஸ்துவ எதிர்ப்பு வெறுப்பு பேச்சு உச்சத்தை தொட்டது. இதில் 17 சம்பவங்கள் அடங்கும். ஆகஸ்ட் மாதம் முதல் ஒவ்வொரு மாதமும் 10 சம்பவங்கள் நடைபெற்றது. இந்தியாவில் கிறிஸ்துவ எதிர்ப்பு வன்முறையை கண்காணிக்கும் ஐக்கிய கிறிஸ்துவ மன்றத்தின் அறிக்கையின்படி கிறிஸ்துவ மீதான தாக்குதல் 2023இல் 734 இருந்தது. இந்த வருடம் 2024இல் 836 அதிகரித்துள்ளது என்று குறிப்பிடத்தக்கது.
விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள், அந்தாராஷ்டிரிய இந்து பரிஷத், ராஷ்டிரிய பஜ்ரங் தள் போன்ற பல அமைப்புகள் கூட்டாக இணைந்து செயல்படுகிறது. இவர்கள் கிறிஸ்துவ சமுதாயத்தை குறித்து 23 வெறுப்பு பேச்சுகள் பேசியுள்ளனர். அதில் 17 உரைகள் வெளிப்படையாக கிறிஸ்துவுக்கு விரோதமாய் ஆயுதம் ஏந்துவதற்கான அழைப்பு விடுத்துள்ளதாக தரவுகள் உள்ளது. டிசம்பர் 18 உத்தரப்பிரதேசத்துள்ள அவுரியாவில் நடந்த நிகழ்வு ஒன்றில் ஆயுதம் ஏந்திய இந்து துறவி குழுவான சிவசக்தி அகடாவின் தலைவர் மதுரம் சரண் சிவா கத்தோலிக்க பள்ளிகளுக்கு எதிராக இந்துக்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று வெளிப்படையாக ஒரு அழைப்பை விடுத்தார். முஸ்லிம் அல்லது கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்களை கைப்பற்ற அல்லது அழிக்க அழைப்புகள் தொடர்ந்து விடப்பட்டது. 2024இல் இஸ்லாமிய கிறிஸ்துவர்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலங்களை குறிவைத்து கைப்பற்ற கோரி 274 உரைகள் பதிவு செய்யப்பட்டது. அதில் 216 பாஜக நேரடியாக அல்லது கூட்டணியில் அதிகாரத்தில் உள்ள மாநிலங்களிலே பேசப்பட்டது. இதில் 84 உரைகள் பாஜகவின் அரசியல்வாதிகள் தாங்களே பொறுப்பேற்றனர். இதில் பெரும்பாலும் முஸ்லிம் வழிபாட்டு தலங்களை குறிவைத்ததாகும். இதில் 33 உரைகள் கிறிஸ்துவ வழிபாட்டு தலங்களை குறிவைத்து பேசப்பட்டவை. தொடர்ந்து விஸ்வ இந்து பரிஷத் தலைவர்கள் ஆதாரமற்ற சதி கோட்பாடுகளையே பரப்பி வருகின்றனர். தேவாலயங்கள் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். VHPயின் இணை பொதுச் செயலாளர் அக்டோபர் 22ஆம் தேதி அசாமின் ஹம்பலாங்கில் நடந்த நிகழ்வில் உள்ளூர் தேவாலயங்கள் போதைப் பொருட்கள் வர்த்தகத்தில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். மேற்கு வங்காளத்தில் சிறுகுரியில் நவம்பர் 24ஆம் தேதி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் VHPயின் பேசுகிற ஒருவர், பாதிரியார்கள் கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க வேண்டும், தேவைப்பட்டால் அவர்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட வேண்டும் என்று வற்புறுத்தினார். செப்டம்பர் 22இல் RBD தலைவர் தினேஷ் கலிதா, இந்திய கிறிஸ்தவர்கள் கல்வி மூலம் அசாமை மட்டுமல்ல வடகிழக்கு மாநிலத்தை இங்கிலாந்தாக மாற்ற சதி செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். அவர்கள் கல்வியை மேம்படுத்துகிறோம் என்று சொல்லி இந்துக்களை மதமாற்றம் செய்கிறார்கள் என்றார். நவம்பர் 10 ராஜஸ்தானில் தீக் பகுதியில் நடந்த VHP கூட்டத்தில் ஜெயின் என்பவர் வடகிழக்கு இந்தியாவில் உள்ள தேவாலயங்கள் இளைஞர்களுக்கு போதைப் பொருள் வழங்குவதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சாட்டினார். மார்ச் 4 பாஜகவின் ஆளும் அசாமில் தீவிர இந்து தேசிய குழுவான சன்மிலிதா சனதன் சமாஜ் என்ற அமைப்பு கிறிஸ்துவ சின்னங்களையும் தேவாலயங்களையும் சிலைகளையும் அகற்றிவிட வேண்டும் என்று கிறிஸ்துவ கல்வி நிலையங்கள் மூலம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. பாதிரியார்கள் தங்கள் பாரம்பரிய மத உடை அணியக்கூடாது என்று அச்சுறுத்தும்படியாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. அந்த சுவரொட்டியில் எந்த ஒரு பள்ளியிலும் ஒரு கிறிஸ்துவ மத நிறுவனமாக அதை பயன்படுத்துவதை நிறுத்துவதற்கான இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து, மேரி, சிலுவை, தேவாலயம் போன்றவைகள் பள்ளி வளாகத்தை விட்டு உடனே அகற்றிவிட வேண்டும் என்று அந்த சுவரொட்டி எச்சரித்தது. டிசம்பர் 11 ராஜஸ்தானில் பன்ஸ்வாராவில் நடந்த விஹெச்பி பஜ்ரங்தள் நிகழ்வில் ஒரு இந்து துறவி 15 திருச்சபையை பூட்டிவிட்டதாகவும் பாதிரியார்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து அதில் 80 பேரை இன்று வரை சிறையில் அடைத்து வைத்திருப்பதாக மிகவும் பெருமையாக கூறினார். ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் இந்து மாணவர்கள் தங்கள் மத உடையை அணியக்கூடாது என்று தடை விதித்த பள்ளியின் முதல்வரை பள்ளிக்குள் புகுந்து பள்ளியை பொருட்களெல்லாம் உடைத்து சேதப்படுத்தி முதல்வர் ஃபாதர் ஜெய்மோன் ஜோசப்பை அடித்து உதைத்தனர். அவர் நெற்றியிலே வலுக்கட்டாயமாக குங்குமம் பூசப்பட்டது. இதுபோல் ஏப்ரல் 18ஆம் தேதி தெலுங்கானாவிலே மஞ்சேரியல் மாவட்டத்தில் ஒரு பள்ளியில் முதல்வரும் தாக்கப்பட்டார். பெரும்பாலும் சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆபத்து விளைவிக்கும் இந்த வெறுப்பு பேச்சுக்கள் சமூக ஊடகங்களிலே அதிகமாக பரப்பப்படுகிறது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்றவைகளின் பங்கு மிகவும் கடுமையான கவலைகளை நமக்கு ஏற்படுத்துகிறது. மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முஸ்லிம்களை குறித்து 67 முறை வெறுப்பு பேச்சுக்களை பேசினார். இது அவரது அதிகாரப்பூர்வமான சமூக ஊடக கணக்குகளிலே நேரடியாக மக்களிடத்திலே ஒளிபரப்பப்பட்டு சென்றடைகிறது. அவருடைய கணக்கு யூடியூபிலே 26.5 மில்லியன் சந்தாதாரர்களையும், ஃபேஸ்புக்கிலே 50 மில்லியன் பின்தொடர்பவர்களையும், இன்ஸ்டாகிராமிலே 104 மில்லியன் பின்தொடர்பவர்களையும், எக்ஸ் பக்கத்திலே 92 மில்லியன் பின்தொடர்பவர்களையும் கொடுத்து அவருடைய கணக்கு தொடர்கிறது. இதிலே நேரடியாக ஒளிபரப்பப்பட்டு இந்த வெறுப்பு பேச்சுக்கள் மக்களிடத்தில் சென்றடைகிறது. டி ராஜா சிங் தெலுங்கானாவைச் சேர்ந்த பிஜேபியின் சட்டமன்ற உறுப்பினர் பேசிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக இவர் பேசின ஆபத்தான வெறுப்பு பேச்சுக்கள் 16 யூடியூப்களிலும் 13 உரைகள் ஃபேஸ்புக்கிலும் வந்தது. ஆபத்தான வன்முறை பேச்சுகள் பேசுவதில் இவர் இரண்டாவது இடத்திலே இருக்கிறார். 2024இல் நாடு முழுவதும் 32 முறை இவர் வன்முறை வெறுப்பு பேச்சுக்களை பேசியுள்ளார். தீவிர வலதுசாரி தொலைக்காட்சி சேனலான சுதர்சன் நியூஸின் உரிமையாளர் ஆன சுரேஷ் சவாங்கே.
2023இல் 25 வெறுப்பு பேச்சுகளையும் 2024இல் வெளிப்படையாக 4 பெரிய உரைகளையும் 36 வெறுப்பு பேச்சுகளையும் பேசி பதிவு செய்துள்ளார். இந்து ராஷ்டிரிய சேனாவின் தலைவரான தனஞ்சாய் தேசாய் 18 வெறுப்பு பேச்சுக்களை பேசியுள்ளார். இவர் தனது ஃபேஸ்புக் நேரடி ஒளிபரப்பாக பேசுவார். 80,000 பேர் இவரை பின்தொடர்கிறார்கள். பிரவீன் தொகாடியா இவர் 2024இல் 31 வெறுப்பு பேச்சுக்களை பேசியுள்ளார். அதில் 22 பேச்சுக்கள் நேரடி ஒளிபரப்பாக அவரது ஃபேஸ்புக் பக்கத்திலே ஒளிபரப்பினார். 65,000 பேர்கள் இவரை பின்தொடர்கிறார்கள். யூடியூப் மூலமாக வலதுசாரி பாடல்கள்லாம் பாடப்பட்டு இஸ்லாமிய வெறுப்பு பாடல்களை இஸ்லாமியர் வெறுப்பை தூண்டும் விதமாக பாடல்கள் யூடியூப்பில் பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்படுகிறது. கஜல் சிங்காலா குஜராத்தை சேர்ந்த ஒரு இந்து. நாடு முழுவதும் இஸ்லாமிய கிறிஸ்துவ எதிர்ப்பு உரைகளை இவர் நிகழ்த்துகிறார். 2023இல் இவர் 35 வெறுப்பு உரைகளை பேசினார். 2024இல் 23 வெறுப்பு உரைகளை கிறிஸ்துவ இஸ்லாமியர்களுக்கு நேராக பேசியுள்ளார். சுவாமி தீபங்கர் மற்றும் தேவிகானந்த தாக்கூர் போன்ற துறவிகள் வெறுப்பு பேச்சு பேசுவதில் மிக முக்கிய இந்து மத தலைவர்கள் ஆவார்கள். உத்தரப்பிரதேசம் காஷியாபாத்தை சேர்ந்த போராளி துறவி யாதி நரசிங்கனாந்த சரஸ்வதி முஸ்லிம்களின் இனப்படுகொலைக்கு அழைப்பு விட்டவர் ஆவார். தீவிர வலதுசாரி தலைவர் நிதின் பால் தேசாய் முஸ்லிமுக்கு விரோதமாக பேசும்போது, உங்கள் பிள்ளைகளுக்கு 30,000 ரூபாயில் செல்போன் வாங்கி தராதீர்கள், அதற்கு பதிலாக 5,000 ரூபாய்க்கு ஆயுதம் வாங்கி கொடுங்கள். ஏனென்றால் வாட்ஸ்அப் பதிவுகள் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றாது, ஆனால் ஆயுதம் உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றும் என்றார். ஆகஸ்ட் 11 அன்று மகாராஷ்டிரா மும்பையில் HJS போராட்ட பேரணியில் சனாதான் சன்ஸ்தாவை சார்ந்த தனஸ்ரீ கெல்சிவார் நாம் ஒரு தீர்வை தேட வேண்டும். நீங்கள் துப்பாக்கியை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுக்கொள்ள விரும்பினால் தயவுசெய்து சவார்கர் சமாருக்கு வாருங்கள். அங்கு துப்பாக்கி பயிற்சி பள்ளி உள்ளது. எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்து ராஷ்டிரத்தை அடைய இதுவே வழி என்றார். செப்டம்பர் 23ஆம் தேதி ராஜஸ்தான் பன்ஸ்வாரில் நடந்த பிரிட்ஜ்போர்க் நிகழ்வின் போது பஜ்ரங்தள் தலைவர் நிராஜ் டோனாரியா நேரடியாக ஆயுதம் ஏந்த அழைப்பு விடுத்தார். தனது எரிச்சலூட்டும் முறையில் அவர் லவ் ஜிகாத்துக்கு ஈடுபடும் எவரையும் கைகளை வெட்டுவோம் என்றார். ஒரு பசு கடத்தல்காரன் வரும்போது அவன் திரும்பி போக கால்கள் இரண்டும் இருக்கக்கூடாது என்று உறுதி செய்ய வேண்டும் என்று பேசினார்.
ஆகஸ்ட் 17 ராஜஸ்தான் பலோத்ராவில் நடந்த ஒரு பேரணியில் உள்ளூர் துறவி முஸ்லிம்களுக்கு எதிராக கடுமையாக பேசினார். முஸ்லீம் ஒரு இந்துவை கொன்றால் நாங்கள் 100 முஸ்லிம்களை அவர்கள் வீடுகளுக்குள்ளே புகுந்து கொல்லுவோம் என்றார். ஆகஸ்ட் 4ஆம் தேதி மத்திய பிரதேசம் போபாலில் தரம் ராஸ்தா ஆர்க் குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு பேரணியில் சத்வி சரஸ்வதி பேசினார். அதில் இந்துக்கள் முஸ்லிம்களை பொருளாதார ரீதியாக புறக்கணிக்க வேண்டும் என்றார். பின்பு செப்டம்பர் 22ஆம் தேதி சத்வி சரஸ்வதி, முஸ்லிம்கள் நம் தாய் பசுவை சாப்பிடுவதால் நாம் அவருடைய சகோதரர்களாக இருக்க முடியாது, நமது மத போதகர்கள் வாள் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும் என்றார். நாம் அனைவரும் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்றார். பின்பு லவ் ஜிகாத் செய்பவர்களை மார்பில் சுட கற்றுக்கொள்ள வேண்டும், லவ் ஜிகாத்தியை கொன்றதுக்காக சிறைக்கு செல்ல பயப்பட வேண்டாம் என்றார். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் மேலான கருத்துக்களை நீங்கள் இதில் பதிவு செய்யுங்கள். அது இன்னும் அதிக அளவு எங்களை உற்சாகப்படுத்தி இன்னும் பல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வரும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.